ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 120 முட்டை fully automatic incubator தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம், ஃபுல் ஆட்டோமேட்டிக்னால் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஃபுல் ஆட்டோமேட்டிக்னால் என்னென்ன கண்ட்ரோலரு, என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம எல்லாமே ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் நம்ம ஃபுல் ஆட்டோமேட்டிக்கும் ஆட்டோமேட்டிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு வீடியோ நம்ம புதுசாக நம்ம 120 முட்டைக்கு போட்டதில்லை, அதனால் நம்ம இப்போ யூடியூப் சேனலில் நம்ம போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு போடக்கூடிய வீடியோலாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம 120 முட்டைக்குள்ளே fully automatic incubator. இது பார்த்திங்கன்னா நம்ம கிராச் செக் பண்ணுறதுக்காண்டி பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி மீட்ரு நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோலருக்குள்ளே இண்டிகேஷனு. இதில் பார்த்திங்கன்னா 37.7 இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஹியூமிடிட்டிக்குள்ளது. இது மூலிமா நம்ம அப் அண்ட் டவுனு ஹீட்டை ரைஸ் பண்ணிக்கலாம், அது டவுன் பண்ணிக்கலாம். இது ரெண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஹியூமிடிட்டி அப் அண்ட் டவுனு வேணும்னா ரைஸ் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஏக்கர் ரொட்டேஷனுக்காண்டி உள்ள timer. ஓகேங்களா. நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ப்ளேவுட் மாடலில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா 18 mm ப்ளேவுட்டு நல்லா திக்னஸ் உள்ள ப்ளேவுட்டில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 300 முட்டைக்குள்ளே மிஷினு. இது நம்ம லோக்கல் கஸ்டமருக்காண்டி ரெடி பண்ணியிருக்கோம். அவங்க நேரில் வந்து டெலிவரி எடுத்துக்கிறேன்னு இருக்காங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலேருந்து பார்க்குற மாதிரி மிரரு நம்ம இதில் ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கொஞ்சம் டிசைனாக இருக்கட்டுமேனு நம்ம இந்த ஷேப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நான் உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அது மாதிரி ஹீட்டு வெளில போகக்கூடாதுக்காண்டி நம்ம இந்த இடத்துல ஸ்பாஞ்சு நம்ம ஒட்டியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மிரர் இருக்கிறது தெரியும். இது பார்த்திங்கன்னா ரொட்டேஷன் மாடல் கிடையாது, டில்ட்டிங் டைப் மாடலு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகும். இது பார்த்திங்கன்னா எக்கு வெயிட்டு தாங்காமல் கீழே சாஞ்சிடக்கூடாதுன்றதுக்காண்டி கிளாம்பு நம்ம ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். மேலே 60 கீழே 60 முட்டை வைக்கிற மாதிரி மொத்தம் 120 முட்டை வைக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கோம். இது ஹியூமிடிட்டிக்குள்ளே சென்சார், சும்மா கிராச் செக் பண்ணுறதுக்காண்டி உள்ள மீட்ரு, கண்ட்ரோல் பண்ணாது இது மீட்ரு. அடுத்து பார்த்திங்கன்னா இது டெம்பரேச்சர். இப்போ உங்களுக்கு டோர் ஓப்பன் பண்ணிங்க, Mist maker உங்களுக்கு ஆன் ஆயிருக்கு. உங்களுக்கு ஃபாக் மாதிரி போகிறது தெரியும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரே மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா மொத்தம் 4 DC fan use பண்ணியிருக்கோம். போர்டு டைப்பில் தான் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா ஆல்டர் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சப்போஸ் இது அந்த இதே ஃபால்ட் ஆனால் கூட 4 சைடு அந்த போர்டு மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ஸ்க்ரூவை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த போர்டை நம்மக்கிட்ட புதுசாக மாற்றிக்கலாம். ஈஸியாக சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம டாப் லைன் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், டாப்லையும் அதே மாதிரி 2 ஃபேனு பல்ப் ஹோல்டர் கொடுத்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். மொத்தம் 4 DC fan, 4 bulb holder நம்ம மொத்தமாக கொடுத்துருக்கோம்.
இது பார்த்திங்கன்னா மிஸ்ட் மேக்கருக்குள்ள கனெக்ஷனு இங்கேருந்து அடாப்டர் போட்டு நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே வர மாதிரியும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ட்ரே எதுக்கு கொடுத்துருக்கோம்னா வாட்டர் எதுவும் கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த ட்ரே நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ டெஸ்டிங் ஓடிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா திருப்பூருக்கு நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம். அதுக்காண்டி நம்ம டெஸ்டிங்காண்டி நம்ம ஓட விட்டுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம பேட்ச் பேட்சாகவும் வச்சுக்கலாம், இல்லை ஒரே டைமாக 120 முட்டையும் வச்சுக்கலாம், இல்லை பேட்ச் பேட்சாகவும் மாடலாகவும் வச்சுக்கலாம். 30 30 லோட் பண்ணிக்கலாம், இல்லை 60 எப்படி வேணாலும் உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக ப்ளைவுட் மாடலில் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா வேறு என்ன ஃபியூச்சர்லாம் நம்ம இது பண்ணியிருக்கோம்னு பார்த்திங்கன்னா நம்ம பேட்ச் பேட்சாக எப்படி வேணாலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஆட்டோமேட்டிக் நிறைய பேர் எப்படின்னா தெரியாமல் நீங்கள் இதெல்லாம் கொடுத்தா தான் ஃபுல் ஆட்டோமேட்டிக், ஓகேங்களா. ஆட்டோமேட்டிக்காக வாட்ரு எல்லாமே ஃப்ளோ ஆகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி Mist maker கனெக்ஷன் அது மாதிரி நம்ம கொடுத்துருக்கணும். Mist maker கனெக்ஷன் கொடுத்தா தான் அப்போ தான் உங்களுக்கு ஹியூமிடிட்டி உங்களுக்கு ரைஸ் ஆகும். இல்லை சும்மா நார்மலாக ஒரு Mist maker மட்டும் போட்டு கனெக்ஷன் பைப் கனெக்ஷன் கொடுக்காம இருந்தால் Mist maker உங்களுக்கு அடியாகி போயிடும். அதனால தான் நம்ம பைப் கனெக்ஷனோட இது மாதிரி மேலே டேங்க் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டேங்க் வைக்கலை அப்படின்னா என்ன ப்ராப்ளம் வரும்னா Mist maker அடியாகி போயிடும். ஏன்னா இப்போ தண்ணி நீங்கள் இப்போ டெய்லியும் பார்த்து பார்த்து ஊற்றுற மாதிரி இருக்கும். வெறும் Mist மேக்கரில் பவுலில் போட்டு வச்சுருந்தோம்னா Mist maker பாரு ஓட்டிகிட்டு இருக்கும், ஸ்ப்ரே மாதிரி அடிச்சிட்டு இருக்கும். சப்போஸ் நீங்கள் பார்க்கல, ஏதோ ஒர்க் விஷயமா வெளில போயிட்டீங்க அப்படின்னா Mist மேக்கரில் வாட்டர் இல்லாட்டி அடியாகி போயிடும். அப்படின்னும் போது நீங்கள் டேங்க் போட்டு நம்ம கொடுத்துருக்கனால Mist maker அவ்வளோ சீக்கிரத்தில் அடியாகாது. அதனால தான் நம்ம பைப் கனெக்ஷனோட கொடுத்துருக்கோம். நிறைய வீடியோ நான் பார்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா இது மாதிரி கொடுக்காம சும்மா நார்மலாக ஒரு Mist மேக்கரை போட்டு கொடுத்துட்றாங்க. அது மாதிரி இருந்துச்சுன்னா Mist maker உங்களுக்கு அடியாகி போயிடும். திரும்ப திரும்ப Mist maker மாற்றுற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம வேறு என்ன ஃபியூச்சரில் ஆட் பண்ணியிருக்கோன்னா ஃபஸ்ட்டு விஷயம் இப்போ பார்த்திங்கன்னா Mist மேக்கரை நம்ம இப்போ பார்க்கலாம். Mist maker எப்படின்னா உங்களுக்கு தண்ணி இல்லாட்டி அடியாகி போயிடும், ஓகேங்களா. அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா டேங்க் மாதிரி மேலே டேங்க் கொடுத்து இதில் பார்த்திங்கன்னா பைப் கனெக்ஷன் மாதிரி கொடுத்து நம்ம உள்ளே ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளோட் வச்சு உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுவாக தண்ணி கீழே குறைஞ்சிச்சின்னா அதுவாக நம்ம கீழே ஓவர் ஃப்ளோ பைப் போட்டு நம்ம கொடுத்துருக்கோம். தண்ணி அதுவாக லெவலாக மெயின்டைன் ஆகிக்கும். சும்மா நார்மலாக வெறும் தண்ணி பவுலில் Mist maker மட்டும் போட்டு சும்மா இது மாதிரி கனெக்ஷன் கொடுத்துட்டா உங்களுக்கு Mist maker அடியாகி போயிடும், ஓகேங்களா. நிறைய incubator நான் பார்த்துருக்கேன் யூடியூப் சேனலில். பார்த்திங்கன்னா இது மாதிரி Mist maker மட்டும் போட்டு கொடுத்துட்றாங்க. அது பார்த்திங்கன்னா Mist மேக்கரை நீங்கள் அடிக்கடி அடிக்கடி மாற்றுற மாதிரி வரும். அதில் பார்த்திங்கன்னா இது மாதிரி இதில் வராது. அதனால தான் நம்ம டேங்க் மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா நீங்கள் ஒர்க் விஷயமா வெளில போயிடுறீங்க, சப்போஸ் Mist மேக்கரில் தண்ணி இல்லை அப்படின்னா Mist மேக்கரை தண்ணி இல்லாமல் போட்டிருந்தீங்கன்னா அடியாகி போயிடும். நீங்கள் அப்புறம் திருப்பி மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பைப் கனெக்ஷன் மாதிரி நம்ம கொடுத்து பண்ணியிருக்கோம். இது ஒரு இதில் ஒரு அட்வான்டேஜ். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் ட்ரேயெல்லாம் எல்லாமே ரிமூவ் பண்ணி கலட்டி வாஷ் பண்ணிக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் பேட்ச் பேட்சாக எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். எல்லா ட்ரேயுமே ரிமூவபிள் டைப் தான். நம்ம அலுமினியம் சேனல் கொடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை டெம்பரேச்சர் ரைஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம இதில் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கோம். இது ஆட்டோமேட்டிக்காக tilting டைப் மாடல் தான். ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரண்ட் சைடும் ஒரு மணி நேரத்துக்கு பேக் சைடும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகும். ஓகேங்களா? இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எப்படின்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக்னு தெரியாமல் வாங்கிடுறீங்க. அது எப்படின்னா உங்களுக்கு வெறும் டெம்பரேச்சர் கண்ட்ரோலர், வெறும் டெம்பரேச்சர் மட்டும்தான் காட்டும். ஓகேங்களா? டெம்பரேச்சரு இது மாதிரி மீட்ரு கொடுத்துருவாங்க. சில பேர் அதுவும் கொடுக்குறதில்ல, ஹியூமிடிட்டி மீட்ரு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? நீங்கள் அதை நினச்சிக்கிறீங்க ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு. இது மீட்ரு ஜஸ்ட்டு. ஓகேங்களா? எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் அது நார்மலாக வராது. எக் ரொட்டேஷனுக்கு இது மூணு தான் இருக்கும் ஆட்டோமேட்டிக்கில். ஓகேங்களா? நீங்கள் அதை ஃபுல் ஆட்டோமேட்டிக் நினச்சி வாங்கிறீங்க. ஹியூமிடிட்டி தான் அதில் உள்ள மெயினு. அப்போ தான் உங்களுக்கு லாஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா முட்டைக்குள்ளே இருந்து இறந்து போகாமல் பாதியில் வளர்ந்து முட்டைக்குள்ளே இறந்து போகும். அது மாதிரி பிரச்சனைங்க எதுவும் வராது. மழை காலத்துக்கு வெயில் காலத்துக்கு ரெண்டுக்குமே உங்களுக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் incubator உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு பண்ணை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினு பெஸ்ட்டாக இருக்கும். இது மட்டும் பார்த்தீங்கன்னா இது இப்போ பார்த்தீங்கன்னா 70 பாயிண்ட் காட்டிகிட்டு இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியூமிடிட்டின்னா என்னால் அது ஜஸ்ட்டு ஒரு கிராஸ் செக் பண்ணுறது தான். ஹியூமிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணாது. ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் பண்ணுறதுனா உங்களுக்கு Mist maker இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக ஆஃப் ஆகி ஆன் ஆகிட்டு இருக்கும். இப்போ டோர் ஓப்பன் பண்ணியிருக்கனால Mist maker உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. இதே நீங்கள் இப்போ டோர் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹியூமிடிட்டி நம்ம 70, இதில் பார்த்தீங்கன்னா 70 செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அந்த 70 பாயிண்ட் வந்தோடனே உங்களுக்கு Mist maker அதுவாக ஆஃப் ஆகிக்கும். ஆஃப் ஆகிட்டு அந்த ஹியூமிடிட்டியை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும். அதுதான் உங்களுக்கு. ஓகேங்களா? Mist maker ரெகுலராகவும் ஓடிக்கிட்டு இருக்காது. சில மிஷின்லேயும் பார்த்தீங்கன்னா Mist maker சும்மா நார்மலாக கரண்ட்டில் ப்ளக் பண்ணி விட்டு போட்டு விட்டு உள்ளே வச்சுட்டா அது பாட்டு ஓவர் ஹியூமிடிட்டியாக தான் ஆகும். ஓவர் ஹியூமிடிட்டி ஆனாலும் ப்ராப்ளம் ஆகும். நிறைய பேர் ப்ரைஸ் கம்பேர் பண்ணி வாங்குங்க, அதை நான் தப்பு சொல்லலை. இதில் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம், அதர் பிராண்டட் கம்பெனியில் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். நீ இவங்க இவ்வளோ ப்ரைஸ் வச்சு விற்கிறாங்க, நீங்கள் என்ன இவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறீங்க அப்படின்றதில்ல. நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடியது அது மாதிரி உள்ள மெட்டீரியலு நம்ம டேரெக்டாக கம்பெனிலேருந்தே நம்ம வாங்கிட்டு இருக்கோம். நீங்கள் ரேட்டு சேம் இதே கான்செப்டில் உள்ள மிஷினை நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா மிஷினு நிறைய பேர் incubator பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இது உங்களுக்கு வரும். அதில் நீங்கள் பாருங்கள், இந்த ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்குதா, இது மாதிரி தண்ணி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வருதா, Mist maker கனெக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப் போட்டு உள்ளே கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே ஊற்றுதா, ஹியூமிடிட்டி கண்ட்ரோலில் இருக்கா, இல்லை இது மாதிரி மீட்ரு வச்சு ஃபுல் ஆட்டோமேட்டிக்னு சொல்கிறாங்களா என்னென்னு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இதில் XM18 கண்ட்ரோலர்னு ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் பெரிய கண்ட்ரோலர் தான். அதை வாங்கி நம்ம போட்டு யூஸ் பண்ணலாம். அதுவும் கொஞ்சம் நல்ல கண்ட்ரோலர் தான். ஆனால் நம்ம என்னென்னா சப்போஸ் ஷார்ட் சர்க்யூட்டே ஆனாலும் அதில் பார்த்திங்கன்னா மொத்த கண்ட்ரோலருமே இதில் பார்த்திங்கன்னா தனித்தனி கண்ட்ரோலராக இருக்குது. இப்போ டெம்பரேச்சருக்கு இதுக்கு தான் தனித்தனியாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா டெம்பரேச்சரு, எக்கு ரொட்டேஷனுக்கு, ஹியூமிடிட்டிக்கு, எக்ஸாக்சருக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக நம்ம இப்போ கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே இதாக இருக்கும். ஹியூமிடிட்டிக்கு, எக்கு ரொட்டேஷனுக்கு எல்லாத்துக்குமே ஒரே கண்ட்ரோலராக XM18 ஒரு கண்ட்ரோலர் இருக்கும். அது போட்டு நம்ம பண்ணுறது கிடையாது. ஏன்னா இப்போ சப்போஸ் கஸ்டமர் ஒன்று வாங்கியிருக்காங்க, சப்போஸ் இந்த இதே இப்போ கண்ட்ரோலரு எக் ரொட்டேஷன் கண்ட்ரோலரே ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா நீங்கள் மேனுவலாக கூட இது பண்ணிக்கலாம்.
சப்போஸ் இது இப்போ இதை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் காஸ்ட்டு கம்மியாக தான் வரும் அப்படின்றப்ப நம்ம ஒரே கண்ட்ரோலராக இருந்துச்சுன்னா நம்ம ஒன்று போனாலும் அந்த மொத்த கண்ட்ரோலருமே மாற்றணும். இப்போ அந்த XM18 controller சொல்கிறேன்ல, அதில் பார்த்தீங்கன்னா எக்கு ரொட்டேஷனுக்குள்ளே இப்போ அந்த சிஸ்டம் மட்டும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா நீ அந்த மொத்த கண்ட்ரோலருமே மாற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அப்படி கிடையாது, நம்ம இதை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். அடுத்து இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலரே போச்சு, சரிங்களா? இப்போ டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் மாற்றணும் அப்படின்னா அந்த மொத்த சிஸ்டமுமே மாற்றணும். ஆனால் இதில் அப்படி கிடையாது, இதை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். அதுக்கு தான் நம்ம ஒரே கண்ட்ரோலராக கொடுக்காம எல்லாத்துக்கும் தனித்தனி கண்ட்ரோலராக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸ் டிஃபர் பண்ணி பாருங்கள், அதில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குது, இதில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம வேறு கம்பெனி மிஷின் யூடியூப்லலாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இவங்க என்ன ரேட்டு கொடுக்குறாங்க எல்லா ரேட்டையும் பார்த்துட்டு தான் நம்ம ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி அதுலேருந்து நம்ம லோவாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதை நீங்கள் கால் பண்ணி சப்போஸ் உங்களுக்கு புரியலாட்டி, இப்போ வீடியோலையும் உங்களுக்கு புரியலாட்டி நம்மகிட்ட கால் பண்ணி கேளுங்க. அதில் உள்ளதை இதில் உள்ளதையும் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன். பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய மிஷின் நானும் பார்த்துருக்கேன், ஒரு ரெண்டு பேர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் என்ன சிஸ்டம் இருக்குது, அதில் என்ன சிஸ்டம் இருக்குது, இப்போ வேறு கம்பெனி மிஷினில் இது மாதிரி கொடுத்துருக்காங்களா, full automatic auto exhauster, humidity controller, timer, humidity controller. இது உங்களுக்கு மெயினாக பார்க்க வேண்டியது ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் இருக்குதா, Mist maker கனெக்ஷன், இது மாதிரி ஹியூமிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணுறது இருக்குதா சிஸ்டம், அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். இது மாதிரி பைப் போட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஊற்றுற Mist maker கொடுத்தாலும் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஊற்றுற மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கணும். ஓகேங்களா? அந்த XM18 controller சொன்னேன்ல, அதே நீங்களே இதில் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரே கண்ட்ரோலராக நல்லா பெரிய கண்ட்ரோலராக இருக்கும். அந்த கண்ட்ரோலருக்கு தான், அதுவும் ஒரு நல்ல கண்ட்ரோலர் தான். ஆனால் போணுச்சுன்னா நீங்கள் மொத்த கண்ட்ரோலருமே மாற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அப்படி கிடையாது. ஏதாச்சும் ஒன்று போணுச்சுன்னா அதை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதுமான மாதிரி இருக்கும். இல்லாட்டி நீங்கள் மொத்த கண்ட்ரோலருமே மாற்றணும். அது 4000 ரூபாய்க்கிட்ட வரும். இதனால் இப்போ நீங்கள் இதை மட்டும் மாற்றினீங்கன்னா இது ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சு போயிடும். இல்லாட்டி நீங்கள் மொத்தமாக ஒரு சிஸ்டம் ஃபெயிலியர் ஆனால் கூட எப்படின்னா இப்போ ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் போச்சுன்னா ஹியூமிடிட்டி சிஸ்டம் வேலை செய்யலை அப்படின்னா நீங்கள் மொத்த கண்ட்ரோலருமே அந்த XM18 கண்ட்ரோலரை மாத்திர மாதிரி இருக்கும். இதில் அப்படி கிடையாது. இப்போ நான் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பேக் சைடு டில் பண்ணுற மாதிரி நான் இப்போ உங்களுக்கு போட்டு ஆஃப் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷினு ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு பேக் சைடு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணியாச்சு. இப்போ பேக் சைடு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ உங்களுக்கு பேக் சைடு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவாக டில்ட் ஆகிக்கும்.
அந்த மாதிரி கான்செப்டில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி அந்த பக்கம் சேனல் கொடுத்துருக்கோம். கீழே கீழே எக்கு எதுவும் கீழே விழுவாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம அந்த மாதிரி கொடுத்து பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு பேக் சைடில் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்குது. நம்ம இந்த மாதிரி புது ட்ரே எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம டெஸ்டிங் கண்டி உள்ள நம்ம பழைய ட்ரேயை நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா தண்ணி சிந்தும் அப்படின்றதுக்காண்டி நம்ம இந்த ட்ரே இதில் உள்ள எல்லாமே நம்ம ஃபுல்லாக செட்டாகவே நம்ம கொடுத்துருவோம். இதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோமோ அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாகவே செட்டாகவே உங்களுக்கு நம்ம அப்படியே டிரான்ஸ்போர்ட்டில் எஸ்டி கொரியரில் நம்ம அமுச்சு வச்சுருவோம். ஓகேங்களா? இது மாதிரி நம்ம டேங்க் மாதிரி கொடுத்து பேக் சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைப் மாதிரி கொடுத்து அப்படியே உள்ளே போகிற மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். ஓகே, ஃப்ளோட் போட்டு உள்ளே இருக்க உங்களுக்கு ஒரு ஃப்ளோட்டு பார்த்திங்கன்னா தெரியும். உங்களுக்கு ஓவர் ஃப்ளோ பைப் போட்டு உங்களுக்கு ஃப்ளோட் மாதிரி கொடுத்துருப்போம். ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ட்ராப் ட்ராப்பாக உங்களுக்கு வந்துக்கும். ஏன்னா நமக்கு கால் பண்ணுறது ஒன் டைம் கால் பண்ணால் போதும், நிறைய டைம் கால் பண்ண வேணாம். ஏன்னா ஒர்க் நடந்துகிட்ருக்கும். சப்போஸ் மிஷின் சவுண்டில் காதில் விழுகாது. ஒரு டைம் கால் பண்ணால் போதும். இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு வைங்க, நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். என்னென்ன மிஷின் எவ்வளோ உள்ள ப்ரைஸ் லிஸ்ட்டு எல்லாமே நான் உங்களுக்கு நம்ம சொல்லிடுவோம். அதிலே வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு வந்துடும். இல்லை கேட்லாக் இருக்குது, கேட்லாக்கில் நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம பழைய வீடியோ எல்லாமே நீங்கள் பாருங்கள். இதே நம்ம பக்கத்து பக்கத்தில் ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினையும் நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் வேணால் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்மக்கிட்ட மிஷின் வாங்கிட்டீங்கன்னா A to Z எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுத்துருவோம். எப்படி கோழி குஞ்சு வளர்க்குறது, எப்படி ப்ரூடிங் செட்டப் போடுறது, எப்படி முட்டை வைக்கணும், 18 டேஸ்க்கு அப்புறம் எப்படி ஹேட்ச் பண்ணணும், ஹேட்ச் பண்ண சிக்க என்னென்ன இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிடுவோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள் என்ன வைக்கணும், மெடிசனு எல்லாமே நம்ம A to Z நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம சிக்கும் நம்ம வளர்த்து நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம பேர்ட்ஸ் ஃபார்ம் இருக்குது. ஸ்மால் கண்ணூர் நம்ம பேர்ட்ஸு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் 300 முட்டைக்குள்ளே தான் எல்லாம் ஆர்டர் தான். நம்மகிட்ட பார்த்திங்கன்னா 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் incubator நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வெளில எடுக்க போனீங்கன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கண்ட்ரோலரு இதெல்லாம் சிஸ்டம்லாம் இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் டிஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே தெரியும், நம்மள்கிட்ட தான் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் இந்த சிஸ்டம்லாம் வச்சு ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட இதே சிஸ்டமை ஃபோட்டோ எடுத்து அனுப்பி இது மாதிரி ரெடி பண்ணால் எவ்வளோ ஆகும்ட்டு நீங்களே கஸ்டமர் நீங்கள் வேறு கம்பெனி incubator ட்ட நீங்கள் கேட்டுட்டு அவங்க ப்ரைஸ் இவ்வளோ சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட நீங்கள் கேட்டு நீங்கள் நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். சரிங்களா? ஏன்னா ப்ரைஸ் நம்ம எல்லாமே சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் அவங்களோட நம்ம ப்ரைஸ் கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். இதே சிஸ்டமில் உள்ளது ப்ரைஸ் கூடவும் கொடுத்துட்ருக்காங்க, கம்மியாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக நம்மளுக்கு இவ்வளோ கிடைச்சா போதும் அப்படின்ற அளவுக்கு நம்ம பார்த்து கொடுத்துட்ருக்கோம்.
அது மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி தான். சப்போஸ் இந்த போர்டு எதுனா ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் ஜஸ்ட்டு இந்த 4 ஸ்க்ரூ தான் போட்டிருப்போம். அந்த ஸ்க்ரூவை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கண்ட்ரோலரே நீங்கள் 4 பக்கத்து ஒயர் தான் இருக்கும், நீங்களே ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்போம். இல்லை அப்படி இந்த கண்ட்ரோலரே மொத்தமாக நீங்கள் கலட்டுற மாதிரி 4 ஸ்க்ரூ தான் போட்டிருக்கோம். இதை சைஸை மட்டும் கலட்டிட்டு நீங்கள் இந்த கண்ட்ரோலையும் தனியாக எடுக்கலாம், எல்லாமே தனித்தனியாக எடுக்கலாம். இது சும்மா ஜஸ்ட்டு கிராச் செக் பண்ணுறதுக்காண்டி உள்ள மீட்ரு தான். இது மிஷின் ஆஃப் பண்ணியிருந்தாலும் ஓடும். ஓகேங்களா? பேட்ரி டைப் தான். ஓகேங்களா? சும்மா ஜஸ்ட்டு கிராச் செக் பண்ணுறதுக்காண்டி உள்ளது. ஓகேங்களா? அது மாதிரி இல்லை சாக்கடிக்கிறதோ அது மாதிரி எதுவும் பிரச்சனையெல்லாம் வராது. பார்த்திங்கன்னா மிரரு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி சேஃப்டி கிளாம்பு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த சைடும் உங்களுக்கு சேஃப்டி கிளாம்பு சப்போஸ் பிரிஞ்சு கிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ப்ளைவுட்டும் பார்த்திங்கன்னா 18 mm நல்ல திக்னஸான ப்ளைவுட்டில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு டோரை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ டோரை க்ளோஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்போ டெம்பரேச்சர் எல்லாமே கட் ஆஃப் ஆயிரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் ஆயிடுச்சு. நம்ம ஹீட்டு குறைஞ்சின்னா அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி ஆன் ஆகிக்கும். எல்லா எக்குமே வச்சுக்கலாம். உங்களுக்கு fullyautomatic incubatorல நீங்கள் வாத்து, வான்கோழி, கின்னி கோழி எல்லா முட்டையுமே நம்மக்கிட்ட காடை முட்டை ட்ரேயும் நம்மக்கிட்ட இருக்குது. வேணால் நீங்கள் காடை முட்டை ட்ரே மட்டும் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது காடை முட்டைக்குள்ள ட்ரே. இது பார்த்திங்கன்னா 100 முட்டை உள்ள ட்ரே. ஒரே ட்ரே 102 முட்டை வைக்கலாம். மொத்தம் இது 306 முட்டை. Fully automatic incubator. இது லோக்கலில் உள்ள கஸ்டமருக்காண்டி ஆல்ரெடி அவங்க 100 முட்டைக்கு வாங்கியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 300 முட்டைக்கு செட்ரு மிஷின் மட்டும் வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி அவங்க ஹேச்சரு செட்ரும் ஹேச்சரும் 100 100 முட்டைக்கு ஆல்ரெடி வச்சுருக்காங்க. நம்ம லோக்கலில் உள்ள கஸ்டமர் தான். அவங்க இப்போ பண்ணை கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்காங்க. அவங்க கண்டிப்பாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. செட்ரு மிஷின் மட்டும்தான். இதில் temperature controller, extractor auto இது மட்டும் தான் இருக்கும். உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா எக் ரொட்டேஷன் காண்டி உள்ள timer, இந்த இது temperature controller, எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது செக் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். உங்களுக்கு செட்டருக்கு இது போதும். ஓகேங்களா? செட்ரு மாடலுக்கு இந்த மிஷின் போதும். உங்களுக்கு ஹேச்சிங் டயத்தில் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஏன்னா முட்டை பொரிச்சு வெளியில் வர முடியாமல் இறந்து போகிற பிரச்சனை, அது மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். அதுக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி செட்டப்பில் ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா நீங்கள் இதே மிஷினில் தான் எக்கு ரொட்டேஷன் பண்ண போகிறீங்க, ஹேச்சிங் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? நீங்கள் இதை மட்டும் செட்டராக மட்டும் யூஸ் பண்ணால் இதை தேவையில்லை, Humidity controller தேவை கிடையாது. இல்லை நான் செட்ரு மட்டும் தான் 18 டேஸ்க்கு மட்டும்தான் இந்த மிஷினில் வச்சுருப்பேன், இல்லை நான் ஹேச்சருக்கு மாற்றிடுவேன், அது மாதிரி ரெடி பண்ணி கொடுங்கண்ணான்னு கேட்டிருந்தாலும் நம்ம அது மாதிரியும் ரெடி பண்ணி கொடுப்போம். இல்லை நான் ஆல்ரெடி ஹேச்சர் வச்சுருக்கேன், நீங்கள் செட்ரு மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி தான் இந்த மிஷினும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க 100 முட்டைக்கு. 100 முட்டைக்கு செட்ரும் ஹேச்சரும் தனித்தனியாக வாங்கியிருந்தாங்க. இப்போ பண்ண பெருசாகிருச்சு. இப்போ 300 முட்டைக்கு செட்ரு மட்டும் வாங்கியிருக்காங்க. அதே ஹேச்சரை அவங்கள யூஸ் பண்ண சொல்லியாச்சு, சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஓகே காய்ஸ், உங்களுக்கு யாருக்கு incubator தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எது டவுட்னாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் அதான், கான்டாக்ட் நம்பரும் அதான். நீங்கள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை எதுவும் incubator பற்றி டவுட்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம அதர் பிராண்டு incubator மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேறு இப்போ நம்மக்கிட்ட வாங்காமல் வேறு கம்பெனி மிஷின்லாம் வாங்கியிருப்பீங்களா, அது இது மாதிரி ப்ராப்ளம் ஆகுது, இல்லை சிக்கு பொறிச்சு வெளியில் வர மாட்டேங்குது, முட்டைக்குள்ளேயே பாதி இறந்து போயிடுது, அதே மாதிரி பிரச்சனைங்க எல்லாமே நம்ம சர்வீஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒழுங்காக tilting ஆக மாட்டேங்குது, ரொட்டேஷன் ஆக மாட்டேங்குது, எல்லா பிரச்சனையுமே A to Z எல்லாமே நம்ம சர்வீஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். Okay guys, thank you.